Hello Mediashines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை சாப்பிட்டுட்டு உடனே தண்ணி குடிக்கக்கூடாது. அது ஏன் தெரியுமா? அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை பொதுவாக ஒரு சத்தான ஃபுட்டு, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் ப்ரோட்டீன், ஃபைபர், குட் ஃபேட் இது எல்லாமே இருக்குது. வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஹெல்த்தை பூஸ்ட் பண்ணுறதுலேருந்து ரத்தம் உறையிற ப்ராப்ளம்ஸை தடுக்கிறது, இது எல்லாமே நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணும். ஆனால் வேர்க்கடலை சாப்பிட்டதுக்கப்புறம் உடனே தண்ணி குடிக்கவே கூடாது. வேர்க்கடலையில் நேச்சுரலாகவே எண்ணெயும் இருக்குது, கொழுப்புச்சத்தும் இருக்குது. பொதுவாக எண்ணெய் இருக்கிற ஃபுட்டை நம்ம சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தா டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அதில் இருக்க எண்ணெய் ஃபுட் பைப்புக்குள்ளே அப்படியே படிஞ்சு ஒரு மாதிரி இரிட்டேஷன், இல்லைன்னா அது ஹீட் ஆகி அப்படியே இருமலை தூண்டி விட்டுரும். வேர்க்கடலை சாப்பிட்டுட்டு உடனே தண்ணி குடிக்கிறனால அது டைஜஷன் ப்ராப்ளம் கொண்டு வரும். அந்த டைஜஷன் சரியாக ஆகலை அப்படின்னா வயிறு உப்புசம், gas problem, irritation, constipation problem வர வாய்ப்பு இருக்குது. வேர்க்கடலை பாடிக்கு ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுற ஃபுட் அப்படிங்கிறனால அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் உடனே கூலிங்காக தண்ணி குடிக்கிறது பாடி டெம்பரேச்சரை ஏற்றத்தாழ்வு ஏற்படுத்தி சளி இருமலை தூண்டி விட்டுரும். சில பேருக்கு வேர்க்கடலை சேராது. அவங்களுக்குலாம் சாப்பிட்டுட்டு உடனே நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா அது வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரும் ஒன்று. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரிலேட்டடாக எல்லா ப்ராப்ளம்ஸும் வர ஆரம்பிச்சிடும். வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க வேர்க்கடலை தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Like, share and subscribe Mediashines channel.